முதல் முறையாக இந்த அறிமுக உரையாக மௌலானா மௌலவி சல்மான் யூசுப் ஹலரத் அவர்கள், மதுரை மதரசாவுடைய முதல்வர், அல் ஜாமியத்துல் இஸ்லாமியாவுடைய முதல்வர் சல்மான் யூசுப் அவர்கள் நமக்கு மத்தியில் அறிமுக உரை நிகழ்த்துவார்கள்.
தலைமை தாங்கும் தலைமை தாங்குவதும் கேட்பதும்.
இந்த சபையினுடைய இந்த சபை பரிபூர்ணமாக நடைபெறுவதற்கு நம்ம ஊர் ஜமாத் சபையினுடைய தலைவர்கள் ஜனாப் அல் ஹாஜி சும்லா நஜீபாய் அவர்களையும் ஹாஜி வாலன் அக்பர் ஹாஜ் ஹாஜி அவர்களை இருவர்களையும் தலைமை தாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
அதை என் சார்பாகவும் Al Jamiatul Islamiyah மதரசா சார்பாகவும் வழிமொழிகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை, அவனுடைய பேரன்பு, அற்புதமான இந்த ஷாபான் மாசத்தினுடைய இறுதியில் வர இருக்கக்கூடிய ரமதானுடைய வரவேற்பாக குர்ஆனை ஓதி முடித்த அந்த ஹாஃபிதுகள் அவர்களுக்குண்டான பாராட்டு விழா இந்த ஜாமியா மஸ்ஜிதில் நம்முடைய முஸ்லீம் பரிபாலன ஜமாத் சபையினுடைய நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், வெளியூர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கு முன்னால் இது நடைபெறுவது உள்ளபடி மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம்முடைய Al Jamiatul Islamiyah மதரசா என்பது ஆரம்பிக்கப்பட்டு ஒரு ஐந்து வருடங்கள் ஆகியது. ஆறாவது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. போன வருடம் ஒரு சில நபர்கள் ஹஃபது முடித்தார்கள். ஒரு ஐந்து மாணவர்கள் ஹஃபது முடித்தார்கள். அவர்களை ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களை கண்ணியப்படுத்தி ஆக வேண்டுமே என்ற ஒரு உள்ளுணர்வு உறுத்து கொண்டே இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக அல்லாவே அவர்களை அழைத்துக் கொண்டான் அவருடைய இல்லத்திற்கு.
காபத்தில் அவருக்கு சென்றார்கள். அங்கே உம்ராவை முடித்துவிட்டு காபத்துல்லாவுடைய திரையை திரையை அழுது அழுது அவர்கள் துவா செய்தார்கள் மதரசாவிற்காக வேண்டி. இதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்காக வேண்டி, இந்த மதரசா மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி தொடர்ந்து அன்றாட பல்வேறு விதமான துவாக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு மதினா முனவரா சென்ற பிறகுதான் நம்முடைய மதரசாவுடைய அரபு கல்லூரி பாட துவக்கம் என்பது ரவுதா ஷரீஃபுக்கு முன்னாடி நடைபெற்றது. இலவன் எதற்காக வேண்டி நான் இங்கே பதிவு செய்கின்றேன் என்று சொன்னால், இந்த குர்ஆன் ஓதி இருக்கக்கூடிய இந்த ஹாஃபிதுகளை நாம் எப்படியாவது அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாம் இது, அல்லாஹ்வுடைய கலாம் இது, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவர்கள் ஹஃபிது முடித்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய குதிரத், அல்லாஹ் இந்த குர்ஆனை மிக மிக லேசாக ஆக்கி வைத்திருக்கின்றான், மிகவும் லேசாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை அல்லாஹ் அல்லாஹ் தான் இறக்கினான், அல்லாஹ்வே பாதுகாக்க வேண்டிய பொறுப்பையும் அல்லாஹ் தஆலா எடுத்திருக்கின்றான். எதன் மூலமாக பாதுகாப்பான்? எதன் மூலமாக பாதுகாப்பான்? இது போன்ற உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். கயாமத் நாள் வரை அல்லாஹ்வுடைய கலாமை ஒரு சில இதயங்களை அல்லாஹ் தஆலா பக்குவப்படுத்தி, அல்லாஹ் தஆலா பக்குவப்படுத்தி அல்லாஹ்வுடைய நூரின் மூலமாக ஒரு விதமான ஒரு ஒளியை அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் தஆலா செலுத்தி அந்த உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனை பாதுகாக்கிறார். ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எந்த யாருடைய இதயத்தில் அல்லாஹ்வுடைய கலாம் இருக்குமோ, குர்ஆனின் மனனம் செய்தவர்களாய் இருக்கிறார்களோ, அவருடைய விழா எலும்பில் நுபுவத்துடைய பரக்கத்து இருக்குமா? நுபுவத்துடைய பரக்கத்து இருக்குமா? நபி அவர்கள் இருந்தால் என்ற பரக்கத்தோ, அந்த பரக்கத்தை அல்லாஹ் தஆலா ஹாமிலுல் குர்ஆன், ஹாஃபிலுல் குர்ஆனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். அது ஒரு தனி பரக்கத்து. வேற எந்த கிதாபையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ் எடுக்கவில்லை. எத்தனையோ வேதங்கள் இருக்கிறது, ஜபூராக இருக்கட்டும், இஞ்சிலாக இருக்கட்டும், தௌராத்தாக இருக்கட்டும், அந்த வேதங்களை மனனம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. அந்த வேதங்களை மனனம் செய்தவர்கள் யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. நபிமார்கள் மனனம் செய்து வைத்திருப்பார்கள், அவ்வளவுதான்.
அந்த நபி எந்த நபிக்கு அருளப்பட்டதோ அந்த நபி மனனம் செய்திருப்பாரே தவிர மற்ற பொதுமக்கள் யாருமே அதை மனனம் செய்ய மாட்டார்கள். ஆனால் குர்ஆனுடைய மோஜிசா, குர்ஆனுடைய மோஜிசா அல்லாஹ் தஆலா இதை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை சற்று ஏறக்குறைய இப்ப கரண்ட்ல முழு உலகத்திலேயும் சுமார் ஒரு ஐம்பது மில்லியன் ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள். ஐம்பது மில்லியன் ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள். நீங்கள் பைபிளை எடுத்து பாருங்கள், கிறிஸ்துவம் எவ்வளவு வளர்ந்து இருக்கிறது என்று பேசலாம், எத்தனையோ நாடுகளில் பரவி இருக்கிறது என்பதால் பேசலாம். ஆனால் ஆனால் ஒரு நபர் கூட பைபிளை மனனம் செய்தவர்கள் கிடையாது உலகத்தில். பைபிளை மனனம் செய்தவர்கள் முழு உலகத்திலையும் கிடையாது. மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய வேதங்களை எடுத்துக்கொண்டும் எந்த வேதங்களையும் இவர் மனனம் முழுமையாக மனனம் செய்து விட்டார் என்பதாக பார்க்க முடியாது. ஆனால் குர்ஆன் அப்படி கிடையாது. குர்ஆன் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, இது அல்லாஹ் பாதுகாத்தே ஆகுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு கால் ஒரு கால் இந்த குர்ஆன்கள் எல்லாம் எரிக்கப்பட்டது என்று சொன்னாலும் கூட, இந்த குர்ஆனில் எல்லாம் இஸ்லாமிய விரோதிகள் புதைத்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட குர்ஆனை அழிக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த இதயங்களில் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வைத்திருக்கின்றான், இதயங்களில் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தவர்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து அல்லாஹ் தஆலா அவர்களின் மூலமாக அதை பாதுகாத்துக் கொண்டே வைத்திருக்கின்றான், பாதுகாத்துக் கொண்டே வைத்திருக்கின்றான். பாதுகாப்பது மட்டும் கிடையாது, அதை தன்னுடைய அன்றாட அமல்களில் அவர்கள் அமல் செய்து கொண்டே இருப்பார்கள், அமல் செய்து கொண்டே இருப்பார்கள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினந்தோறும் இரவு நேரத்தில் ஒரு ரக்காத்தில் ஒரு குர்ஆனை முடிப்பார்களாம். எத்தனை ரக்காத்துல? ஒரு ரக்காத்துல முழு குர்ஆனை முடிப்பார்களாம். ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு ரக்காத்தில் முழு குர்ஆன். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களும் அதே போன்றுதான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களும் அதே போன்றுதான். இரண்டு நாட்களுக்கு குர்ஆன் முடிப்பவர்கள், ஒவ்வொரு இரவிலும் குர்ஆன் முடிப்பவர்கள். அபூபக்கர் இப்னு ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் அவருடைய பசங்க ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து இரவை மூன்றாக பிரித்துக் கொள்வார்களாம். இரவை மூன்றாக பிரித்துக் கொள்வார்களாம். மூன்று இரவாக பிரித்து பாதி நேரம் அத்தா குர்ஆன் ஓதுவாரு, அடுத்த பாதி பெரிய பையன் குர்ஆன் ஓதுவாரு, அடுத்த பாதி இன்னொரு பையன் குர்ஆன் ஓதுவார். தினந்தோறும் ஒரு இரவில் ஒரு குர்ஆனை முடிப்பார்கள் ஒரு குடும்பம் சேர்ந்து.
ஒரு குடும்பம் சேர்ந்து ஒவ்வொரு இரவிலேயும் ஒரு குர்ஆன் முடிப்பார்களா? தகப்பன் இறந்து விட்டார், இரண்டு மகன்களும் சேர்ந்து ஒரு குர்ஆனை முடித்து வந்தார்கள் தினந்தோறும். பெரிய பையனை இறந்துட்டார், சிறு பையன் மட்டும் தினமும் ஒவ்வொரு குர்ஆன் முடித்து வந்தார் என்று சொன்னால், இது போன்றுதான் குர்ஆனை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான், பாதுகாத்து வந்து கொண்டே இருக்கின்றான். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரிவாய் செய்வார்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ரக்காத்துல ஒரு குர்ஆனை முடிப்பார்கள். இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமதான் பிறை இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு இந்த ஒவ்வொரு இரவுகளிலே ஒவ்வொரு குர்ஆன் முடிப்பார்களாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமதானுடைய ஒவ்வொரு நாளும் இரண்டு குர்ஆன் முடிப்பார்களாம். ஆக மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆனை நாம் மனனம் செய்வது மட்டும் நின்று விடாமல் அதை நம்முடைய இரவு நேரங்களில் முடித்தவர்கள் எல்லோரும் எப்படி முடித்திருக்கிறார்கள் தெரியுமா? தொழுகையில் தான் முடித்திருக்கிறார்கள், தொழுகையில் தான் முடித்திருக்கிறார்கள். குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை மனனம் செய்த இந்த ஹாஃபிதுகளிடம் நான் கேட்டுக்கொள்வேன், இந்த ஹாஃபிதுகளிடம் நான் கேட்டுக்கொள்வேன், இந்த குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தொழுகையில் நம்முடைய ஒவ்வொரு நம்முடைய நாக்கு இருக்கிறதே குர்ஆனில் திளைத்திருக்க வேண்டும். குர்ஆனின் மூலமாக நம்முடைய நாவு ஈரப்பதத்தோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் குர்ஆனுடைய சப்தங்கள் நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய நாவில் திளைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான வெகுமதி இது. இதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு போர்க்களத்தில் ஒரு போர்க்களத்தில் எழுபது ஹாஃபிதுகள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். எழுபது ஹாஃபிதுகள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஆச்சரியம் என்ன தெரியுமா? அதற்கு பிறகு நடக்கக்கூடிய யமாமாவுடைய யுத்தத்தில் எழுநூறு ஹாஃபிதுகள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். எழுபது ஹாஃபிதுகள் இறந்து விட்டார்களே என்பதற்காக வேண்டிய ஹாஃபிதுகளை உருவாக்காமல் விடவில்லை. எப்பொழுது எழுபது ஹாஃபிதுகளை மரணிக்கிறார்களோ அப்பொழுதுதான் வீறு கொண்டு எழுகிறது இந்த சமுதாயம். இல்லை, ஹாஃபிதுகள் ஒரு பக்கம் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். குர்ஆனை பாதுகாக்க வேண்டும் என்பதாக ஹாஃபிதுகள் மேன்மேலும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள், அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இதில் ஒரு நுட்பம் என்ன தெரியுமா? ஒரு நுட்பம் என்ன தெரியுமா? ஹாஃபிதுல குர்ஆன் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய பாதில் பாதையில் ஷஹீதாகிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாகிறார்கள். போர்க்களத்தில் நம்முடைய ஹாஃபிதுகள் இருந்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹாஃபிதுகள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹாஃபிதுகள் எல்லா துறைகளிலும் அவர்கள் களமாட வேண்டும். போர்க்களத்திலா இருக்க வேண்டும் நம்முடைய ஹாஃபிதுகள், விஞ்ஞானத்திலா இருக்க வேண்டும் இந்த ஹாஃபிதுகள், மருத்துவத்திலா இருக்க வேண்டும் இந்த ஹாஃபிதுகளில், அரசியலிலா இருக்க வேண்டும் இந்த ஹாஃபிதுகளில், சமுதாயத்துடைய எல்லா துறைகளிலேயும் எந்த துறையும் விட்டு வைக்க கூடாது. எல்லா துறைகளிலேயும் நேர்மையாக, நீதத்தோடு, அல்லாஹ்வை பயந்து, தக்வாவோடு, ஈமானுடைய உணர்வோடு ஈமானுடைய உணர்வோடு சமுதாயத்திற்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு இந்த ஹாஃபிதுகள் களம் காண வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இவர்களை நாம் உற்பத்தியாக்குகின்றோம்.
காசு பணத்திற்காக வேண்டி கிடையாது. தராயத்துலக வைத்தால் அவருக்கு சம்பளம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி உருவாக்குகிறோமா? அல்ல வீடுகளில் ஓதி பார்த்தால் தவறுகள் கொடுப்பார்கள் என்பதற்காக உருவாக்குகின்றோமா? அல்லாவை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வை உணர வேண்டும். தன்னுடைய இபாதத்தில் குர்ஆனை அவர்கள் நிரந்தரமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், குர்ஆனை பாதுகாக்க வேண்டும், அடுத்த சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஹாஃபிதுகளை நாம் உருவாக்குகிறோம். இந்த ஹாஃபிதை நாம் உருவாக்குகிறோம். சற்று ஏறக்குறைய இந்த வருடம் நா நாளையோடு மதரசா முடிவடைகிறது. நாளையோடு சில செய்திகளை சில நேரங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும். நாளையோடு மதரசா முடிவடைகிறது. வருடத்தில் எத்தனை நாள் இருக்குது? முன்னூத்தி அறுபத்தஞ்சு. முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல நூத்தி அறுபத்தி ஐந்து நாள் இந்த பிள்ளைகள் ரமதான் விடுமுறை, பக்ரீத் விடுமுறை, இதற்கெல்லாம் இடையில இடையில எடுக்கக்கூடிய விடுமுறைகள், நாம் கொடுக்கக்கூடிய விடுமுறை, அவர்களை எடுக்கக்கூடிய விடுமுறை எல்லாம் கழித்து விட்டால் பாடம் பார்க்க வேண்டிய நாட்கள் இருநூறு நாட்கள் அந்த பிள்ளைகள் பாடம் பார்க்கிறார்கள். எத்தனை நாட்கள்? இருநூறு நாட்கள் பாடம் படிக்கிறார்கள். இன்று நான் ஒரு சர்வே எடுத்தேன். இந்த பிள்ளைகள் அவருடைய அட்டன்ஸ் அவருடைய அட்டன்ஸ் டெய்லி எவ்வளவு பாடம் கொடுத்திருக்கிறாங்க, அதனுடைய கதிர் சபக் அளவுகள் கொண்ட ஒரு புக் இருக்குது. டெய்லி எவ்வளவு பாடம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நேரம் பாடம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு சர்வே நம்மகிட்ட இருக்கு. எல்லாத்தையும் கணக்கு வைத்த அடிப்படையில் அந்த பிள்ளைகள் இந்த வருடம் ஏழாயிரத்தி ஐநூறு குர்ஆன் முடித்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். எத்தனை குர்ஆன்? ஏழாயிரத்தி ஐநூறு குர்ஆன் நம்முடைய மதரசாவில் இந்த மாணவர்கள் ஹத்தம் செய்திருக்கிறார்கள். ஒரு குர்ஆன் ஹத்தம் செய்ததற்கே நம்ம என்ன செய்வோம்? ஒரு ரமதான் முழுக்க முடிஞ்சு போயிருது, ஒரு ரமதான் முடிந்து விடுகிறது. ஆனா இந்த மாணவர்கள், நம்முடைய மாணவர்கள் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ஏழாயிரத்தி ஐநூறு குர்ஆனை ஹத்தம் செய்திருக்கிறார்கள். ஒரு ஆயத், குர்ஆனில் உள்ள ஒரு ஆயத்தை ஒதுவோடு ஓதினால் எத்தனை நன்மை கிடைக்கும்? ஒதுவோடு ஓதினால் எத்தனை நன்மை கிடைக்கும்? பத்து நன்மை. பத்து நன்மை. இந்த மாணவர்கள் சுமார் இந்த வருடம் சுமார் இந்த வருடம் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது, இது ஐயாயிரம் கணக்கு வச்சு சொல்றேன், கூட்டி கழி இதை கணக்குகெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் ஐம்பது கோடி நன்மைகளை அவர்கள் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறார்கள். எத்தனை கோடி? ஐம்பது கோடி நன்மைகளை அவர்கள் டெபாசிட் வைத்திருக்கிறார்கள். ஒரு இரண்டாயிரம் சதுரடி இடத்துல ஒரு இரண்டாயிரம் சதுரடி இடத்துல ஒரு எழுபத்தி ஐந்து ஹாஃபிதுகள் இந்த இருநூறு நாட்களில் அவர்கள் ஐம்பதாயிரம் கோடி நன்மைகளை சம்பாதித்து இந்த ஊருக்கு அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஊர் உண்மையாகவே பாக்கியம் பெற்ற ஊர் இது.
நான் கூட இப்ப அசரு பிறகு யாரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தேன், நாம எல்லாம் யோசிப்போம், மதரசாக்கு நம்ம நூறு ரூபாய் சந்தா கொடுக்கிறோம், மாஷா அல்ல, இருநூறு ரூபாய் சந்தா கொடுக்கிறோம், மாஷா அல்ல, ஐநூறு ரூபாய் சந்தா கிடைக்கிறோம். உத்வேகத்தோடு ஒத்துழைப்புகள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு ஒரு நிறுவனம் என்ன செய்ய முடியாது, நடத்த முடியாது. ஒரு நேரம் இருந்தது, ஒரு நேரம் இருந்தது மதரசாக்கள் எல்லாவற்றுமே கவர்மெண்டே பார்த்துக்கும். பை பைத்துல் மால் இருக்கும், அரசாங்கமே பைத்துல் மால் வச்சிருக்கும். அந்த பைத்துல் மால் மூலமாக எல்லா மதரசாக்களுக்கு ஹதியா இதுவெல்லாம் நாம் எல்லோரும் சேர்ந்து பயன்படுத்தி இந்த மதரசாக்க வேண்டி இதனுடைய மற்ற மற்ற எல்லா விதமான வளர்ச்சி வளர்ச்சியிலையும் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக இருந்து அதை மென்மேலும் மேம்படுத்துவதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு இந்த ஹாஃபிதுகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. இவருடைய பெற்றோர்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. இவர்களுக்காக வேண்டி யாரெல்லாம் இவர்கள் ஐந்து ஹாஃபிதுகள், ஆனால் இந்த வருடம் ப- பனிரெண்டு ஹாஃபிதுகளை ஹஃபிது முடித்திருக்கிறார். கொஞ்சம் அப்புறம் மற்றவங்க எந்திரிங்க பார்ப்போம். இந்த வருஷம் ஹஃபிது முடித்த மாணவர்கள், ஹஃபிது முடித்த கொஞ்சம் எந்திரி. நாகப்பட்டினம், உன் பேர் இசாமுதீன். திருச்சி, உன் பேர் என்னப்பா? அப்படிங்க முன்னாடி இல்லைங்க பார்ப்போம். ஐயம்பேட்டை ஆதில், ஐயம்பேட்டை ஆதில். திருச்சி, உங்க பேர் என்னம்மா? முகமது ஆக்கில். ஆணி எங்க? வடகர ஹானி. நாகப்பட்டினம் இசாமுதீன். கூமாப்பட்டி சாதிக்குல் அமீன். வடகர ஹானி. வாங்க முன்னாடி வாங்க. இவர்கள் எல்லாருமே இந்த வருஷம் ஹிஃபது முடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஹிஃபது முடிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஹிஃபது முடிச்சு தௌர்ல இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த ஐந்து மாணவர்கள் மட்டும் ஒரே அமர்வுல முழு குர்ஆனும் ஓதி காட்டக்கூடிய அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் முடித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இவர்களும் அடுத்தடுத்தவர்கள் என்ன செய்வாங்க, முழு குர்ஆனும் அவர்களை ஒரே மஜ்லிஸில் ஓத அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. அடுத்த வருஷம் ஹஃபிது முடிக்கக்கூடிய நெருக்கத்தில் இருபத்தைந்து ஜுசு கடந்த மாணவர்கள் என்ன செய்றாங்க, நம்மள்ட்ட நிறைய இருக்கிறாங்க. இன்னும் அதிகமான மாணவர்கள். இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா, இந்த பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நம்ம வீட்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க அதனால மதரசா போக முடியல, சும்மா மக்தபுக்கு ஒரு மணி நேரம் வரவே ஆயிரக்காரன் சொல்றோம், ஸ்கூல் இருக்கு, டியூஷன் இருக்குது, ஹோம் ஒர்க் இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த பிள்ளைங்க ஸ்கூல் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸ்கூல் படிச்சுட்டு எல்லாம் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் டெய்லி ஸ்கூல் படிக்கிறாங்க, டெய்லி ஸ்கூல் படிக்கிறாங்க. மாஷாலாம் எயித்து படிக்கும்போது ஹாஃபிஸ் ஆயிட்டாங்க. ஒருத்தர் நைன்த்து படிக்கிறாங்க. எத்தனைமா படிக்கிறீங்க? எயித்து. நீங்க நைன்த்து. நீங்க எயித்து. முஹம்மத் நைன்த்து. நீங்க நைன்த்து, எயித்து, நைன்த்து. இதுக்குள்ள என்ன செய்யறாங்க, ஹஃபிது முடிச்சிடுறாங்க. இதுக்கு பிறகு ஆலிம் கோர்ஸுக்கு போவாங்க. ஆலிம் கோர்ஸ் போவாங்க. ஆலிம் கோர்ஸ் என்பது நைன்த்திலிருந்து ஆரம்பிச்சு காலேஜ் வரை மூணு வருஷம் பேச்சுலர் டிகிரி, அது வரை என்ன செய்வாங்க, ஆலிம் கோர்ஸ் முடிச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு மாஸ்டர் பிஹெச்டி பண்ணுவாங்க. அந்த நேரங்களில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மதரசாலே தஹசுசு, அதபு, இஃப்தா, கடைசியா வந்து தத்ரிபுல் முஅல்லிமீன், பிஎட் இஸ்லாமிய டீச்சர் ட்ரைனிங் மாதிரி. அதுல எல்லா துறை சார்ந்த விஷயங்களை அவங்களை எப்படி எம்பவர் பண்ணணும் அப்படிங்கிற பயிற்சி நடக்கும். இது எல்லாம் மதரசா சார்ந்த ஹையர் ஸ்டடிஸ். அப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துல எல்லா துறை சார்ந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளை என்ன செய்ய முடியும்? குரானோடு ஹதீஸோடு மஸ்ஜிதிலிருந்து உருவாக்கப்பட வேண்டும். விஞ்ஞானிகள் மஸ்ஜிதிலிருந்து உருவாக்கப்பட வேண்டும். அரசியல்வாதிகள் மஸ்ஜிதில் உருவாக்கப்பட வேண்டும். லாயர் மஸ்ஜிதில் உருவாக்கப்படும். எல்லா விதமான உருவாக்கமும் எல்லாம் உருவாக வேண்டும். ஆனா உருவாக்கக்கூடிய இடம் எதுங்க இருக்க வேண்டும்? மஸ்ஜிதிலிருந்து குரானோடு ஹதீஸோடு தீனோடு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உருவாக்க வேண்டும் என்ற ஒரு ஆ- ஆழ்ந்த கவலையுடைய அடிப்படையில் நடக்கக்கூடிய அஹ், இந்த ஹாஃபிதுகளை அஹ், வாழ்த்தி அஹ், துவா செய்ய போய் உட்காருங்கம்மா. வாழ்த்தி துவா செய்து என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.